Sathyamithran செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே உள்ள கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற நிர்வாகம் சார்பில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் உள்ள கொடிக்கம்பத்தில் தேசிய கொடியை கம்யூனிஸ்ட் முருகன் ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து ஆவுடையானூர் ஊராட்சிக்கு உட்பட்ட மாடக்கண்ணுப்பட்டி ஸ்ரீ முப்புடாதி அம்மன் திருக்கோவில் மண்டபத்தில் ஊராட்சி மன்ற பொறுப்பு தலைவர் திருமதி மு மகேஸ்வரி மற்றும் ஊராட்சி துணைத் தலைவர் ஆ செல்வமேரி ஆகியோர் தலைமையில் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு பால்ராஜ் மற்றும் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் ராம உதயசூரியன், ஊராட்சி மன்ற செயலர் தங்கச்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் கிராம நிர்வாக அலுவலர் அண்ணாமலை, ஆவுடையானூர் கால்நடை மருத்துவர் பாலமுருகன், கீழப்பாவூர் ஒன்றிய பணி மேற்பார்வையாளர் ஆறுமுகசாமி, ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், திமுக தொண்டரணி துணை அமைப்பாளர் சொட்டு சுப்பிரமணியன், அதிமுக முன்னணி பொறுப்பாளர் தர்மராஜ், பாஜக மூத்த உறுப்பினர் மாடியனூர் சவுந்தரராஜன், ஊராட்சி மன்ற பணியாளர்கள் புஷ்பகலா, மேரி மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுவினர், அங்கன்வாடி பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள், மாடக்கண்ணுப்பட்டி ஊர் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் குடியரசு தின விழா கிராம சபை கூட்டத்தில் திரளாக பங்கேற்று கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.